Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்குள்ளே போகலாம். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. ஞா அப்படிங்கிற எழுத்து தான் அந்த முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 4 எழுத்துக்களை பூர்த்தி செஞ்சு நீங்கள் விடைகளை எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கிலேயே கமெண்ட் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்கும், கமெண்ட் பாக்ஸ் அதில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால இங்கே கொடுக்குறேன். இது ஒரு பெண்ணின் பெயர். 5 எழுத்துக்களை கொண்டது ஒரு பெயர். இது ஒரு பெண்ணின் பெயர். முதல் குறிப்பெழுத்து ஞாங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதி எழுத்தையும் நான் சொல்கிறேன், கை அப்படிங்கிற எழுத்துல முடியும். கை அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கு இல்லையா, கை அப்படிங்கிற எழுத்து, அதுதான் இறுதி எழுத்து. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.